திருவள்ளூர் ரோட்டரி சங்கம் மற்றும் ஞான வித்யாலயா பள்ளி இணைந்து நடத்திய போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஞான வித்யாலயா பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பேரணியில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி சங்க தலைவர் ரோட்டேரியன் திரு பாலாஜி, செயலாளர் திரு ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் RS Dravidamani, ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் தலைவர் முத்துகிருஷ்ண யாதவ், ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் திருவள்ளூர் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் TRS Chandru, Arjuna Kumar, VTV Gopi, AG Suresh, water Jayakumar, master Deepan, Anbazhagan, சங்கப்பணி இயக்குநர் திரு ராகவன், Go Green chairman UTV CP Sathishkumar ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை சிறப்படைய செய்த காவல்துறையினருக்கும் பள்ளி ஆசிரிய பெருமக்களுக்கும் பள்ளி ஒருங்கிணைப்பாளர் ராஜேஸ்வரி, பள்ளி தாளாளர் திரு லால் அவர்களுக்கும் தலைவர் TR Balaji நன்றி தெரிவித்தார்.